அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
திமுக காரன் நினைப்பான், அதிமுக நினைப்பான், பிஜேபி காரன் நினைப்பான். ஏன்னா அவனுக்கு மலையை பார்க்கிற போது அந்த மலையில குவாரி அமைச்சா எவ்வளவு காசு கிடைக்கும், எவ்வளவு கமிஷன் கிடைக்கும், நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிதான் நினைப்பான். நாங்கள் அப்படி பார்க்கல. இந்த மலையில இருந்தா பிழைக்கணும்னா அப்படி ஒரு பொழப்பே வேண்டாங்க, எல்லாரும் வாழலாங்க. மக்களோட உழைப்புல இருந்து அந்த பிரதிநிதித்துவத்தை எடுத்துக்கணும். ஷேர் எப்படி எடுக்கணும்? மக்கள் எல்லாருக்கும் உழைப்பை கொடுக்கணும், அதுல இருந்து ஒரு பங்கு எடுத்துக்கணும். அதுதானே ஒரு உழைப்போட பிழைப்பா மாறும். நீங்க இந்த கல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மலை போய் நீராவியா இருந்து ஆத்து மணல்ல இருந்து தண்ணி போய் நீராவியாய் அங்கிருந்து மேல விடுதில்ல. மலையில இருந்தா முதல்ல இறங்கவே ஆரம்பிக்கும். மலை இல்லைன்னா எங்க ஒரு மழை தண்ணி வரும், எப்படி வர முடியும்? அதுல இருந்து ஆத்துக்கு போகணும், அந்த ஆத்துல இருந்தா இங்க குளத்துக்கு வரணும். குளம் தானே விவசாயம் பாசனம் நடக்கும், அதானே குட்டைக்கு வரும், அதானே ஏரிக்கு வரும், அதான் தாங்கலுக்கு வரும், அதானே ஓடத்துக்கு வரும். அது எத்தனை பேர், கிட்டத்தட்ட 48 பேர் இருக்குங்க. நமக்கு குளம் குட்டையை தவிர ஒரு பேரும் தெரியாது. இன்னைக்கு முதல்ல குளம் இருக்குதா? தண்ணி வைக்கக்கூடிய, தண்ணியை சேமித்து வைக்கக்கூடிய குளங்கள் உயிரோடு இருக்கா? கிடையாது. சென்னையில இன்னைக்கு பாருங்க, ஒரு மழை பெஞ்சதுன்னா நம்ம ஊர்ல இருந்து போகும்போது, இப்ப நீ கவனமா இருக்கியா, உங்க ஏரியாக்குள்ள தண்ணி வரலையே, ரெண்டாவது மாடிக்கு போயிட்டியாப்பா, பரவாயில்ல பரவாயில்ல, முதல் மாடியில தான் தண்ணி வந்திருக்கா, பரவாயில்ல பரவாயில்ல கேட்டுட்டு இருக்காங்கல்ல. நம்ம ஊர்ல இருந்து கேட்டிருப்பீங்களா மாட்டி நினைச்சு பாருங்க, உங்க நம்ம ஊர்ல இருந்து எத்தனை பேர் தான் தூக்கிட்டாரு கையா தம்பி. சென்னையில எத்தனை பேர் வேலை வைப்பாங்க, எத்தனை பேர் படிக்க போயிருப்பாங்க. இப்ப யாரா ஒரு நம்ம இல்ல இன்னொரு பையனா கூட நம்மள மாதிரி அப்பா அம்மாவுக்கு பிறந்த பிள்ளைய தானே. அப்ப அவங்க ஒரு மழை 4000 கோடி செலவழிச்சேன்னு சொன்னாங்க திமுக அரசு. எங்க அக்கா மேயர் பிரியா, அடே அப்பா பச்சை பிள்ளைய கொண்டு வந்து போட்டு நம்ம என்ன சொல்லுதுன்னே தெரியல, மேயரா போட்டு அந்த பிள்ளைய பாருங்க, பெண்களுக்கு பாதுகாப்பை பற்றி நீங்கள் எல்லாம் பேசக்கூடாது, மாட மாளிகைகளில் உட்கார்ந்து கொண்டு பேசாதீர்கள், வீதிக்கு வந்து பாருங்க. நானும் ரோட்ல போய் பார்க்க அந்த பிள்ளை முதலமைச்சர் ரெண்டுல இப்படி தொங்கிட்டு பார்த்தோம் டொங் அப்படின்னு. ஏமா இதான் பொம்பளை பாதுகாப்பா? நீ ஒரு மேயரு, அவர் முதலமைச்சர் ரெண்டுல பாதுகாப்பாட இருந்தவங்க, நீ ஏன் தொங்கிட்டு? இல்ல இல்ல, அது வேகமா போகணும்னு சொல்லி முதலமைச்சர் கார்ல ஏட்டு நீங்க ஒண்ணும் தப்பா நினைக்காதீங்க. அடே எங்க அப்பா, அந்த அம்மா 4000 கோடி செலவழிச்சு அடுத்த மலையில பாருங்க, சுத்தமா ஆக்கிறோம். நாங்க அரிட்டாப்பட்டிக்கு போ, அரிட்டாப்பட்டியில ஆர்ப்பாட்டம், ஒண்ணும் பிரச்சனை இல்லையா, ஆண்டவர் மன்னிச்சுடார், ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அப்படி அரிட்டாப்பட்டியில போராட்டம், அரிட்டாப்பட்டியில போசுறதுக்கா மேலூர் பக்கத்துல எங்க அண்ணன் ஆர்ப்பாட்டம் போறதுக்கு இடம் இருக்கு. அதுல இருந்து ஒரு 150 மீட்டர்ல தண்ணி பெரிய கிடக்கு. இப்படி லாரியில வச்சு டிராக்டர்ல வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் ஒரு 5 நிமிஷம் 2 மாத்திரம் டிராக்டருக்குள்ள தண்ணி போதானே தெரிய மாட்டேங்குது. குழாய் மட்டும் குழாய் வச்சிருக்காங்க, மோட்டர் ஓடுது, ஆனா உரியவே மாட்டேங்குது. அதை எடுத்துக்கிட்டு எதுக்கே எடுக்க வந்தீங்க அப்படின்னா உங்களால அதையும் பேசிடக்கூடாதுன்னு. நீ வராம இருந்தாலே பேச மாட்டாயா? இப்படி வண்டியை விட்டு வாண்டடா வந்து வண்டியில ஏறியே. அவங்க கேட்க அரை மணி நேரமா வேணா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேட்டா வராத குழாய் இப்படி வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு வீடியோ வேற, நம்ம வண்டி எடுத்துருக்கோமா கரெக்டா? அவங்க ஒருத்தர், அம்மா ஒரு போட்டோ எடுத்து கொடுங்கம்மா. அது என்ன நினைக்கும், என்ன அந்த தண்ணி 4 நாளாக இருந்து எடுக்க மாட்டேன்னு சொன்னா என்னை வந்து போட்டோ எடுத்து வண்டி தூக்கிட்டு போயிட்டான். கிட்டத்தட்ட 400 டிராக்டர் இந்த மாதிரி நீர் உறிஞ்சிற பம்புகளோட 4000 கோடி செலவழிச்சதுக்கு அப்புறம் 400 டிராக்டர் இதுக்கு வந்து நிக்குது.
ஏன்னா தண்ணி அது நல்லா புரிஞ்சுங்க, மனுஷன் மட்டும்தான் இயற்கையில மோசமானவன். நாம மட்டும்தான் அடுத்தவனோட பொருள் மேல எல்லாம் ஆசைப்படுறோம். இயற்கை என்னைக்கும் அடுத்தவர்கள் பொருள் மீது ஆசைப்படவே ஆசைப்படாது. விலங்கினமே தான் வாழ்கிற இடத்தை தாண்டி அடுத்த இடத்தில் ஒருபோதும் படுக்காது, ஒருபோதும் படுக்காது. இது வேற ஒரு இடம், என் இடத்துல தான் படுக்கணும், அந்த பகுதியில தான் படுக்கணும் நினைக்கும். அது மாதிரி தண்ணி நீங்க எவ்வளவு காத்தாற்று வெள்ளம் வந்தாலும் சரி, ஒருவேளை இப்படி அகண்டு போகும் மொழியே அடுத்த அடுத்த தடி ஓடாது. அடுத்தடுத்த தடி ஓடுறதா என்ன அர்த்தம்? போகிற வழியை நீங்க அடைச்சு வச்சுட்டீங்கன்னா எங்க போகணும் தெரியாம முட்டிட்டு ஓடும். இப்ப என்ன ஆகி போச்சு, புதுசா பிளாட் போட்டுக்கிட்டே இருக்கான். எங்கடா போடுறான்னு பார்த்தா கம்மாய்களை அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கான். கல்லூரி கட்டிக்கிட்டே இருக்கான், கம்மாய்களை கட்டிக்கிட்டு இருக்கான். நீதிமன்றங்கள், வருவாய்த்துறை நிறுவனங்கள், தாசில்தார் ஆபீஸ், கலெக்டர் ஆபீஸ், மருத்துவமனை, போலீஸ் ஸ்டேஷன், புதிய பேருந்து நிலையம் எல்லாமே ஏரி, குளம், கண்மாய் எல்லாத்தையும் மூடி கட்டுறான். இப்ப இதுக்கெல்லாம் எங்க என்ன வரும்? தண்ணி வரும். மழை வந்தா எங்க வரும்? இப்ப சொல்லுவாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்குள் தண்ணி வந்தது. அப்படி சொல்லக்கூடாது ராஜா, தண்ணி வரக்கூடிய இடத்தில் போலீஸ் ஸ்டேஷன் வந்தது அப்படின்னு சொல்லணும். குடியிருப்புகளும் தண்ணீர் புகுந்தது அப்படிலாம் சொல்ல, தண்ணீர் இருக்க வேண்டிய இடத்துல குடியிருப்பு புகுந்துருச்சு. நீங்க படத்துல செய்தி பார்த்திருப்பீங்களா, பொதுமக்கள் வாழ்கிற பகுதியில் யானை வந்தது அப்படின்னு போடுவாங்க. அதெல்லாம் கிடையாது. அது யானை வருஷம் வருஷம் வந்துட்டு போற பாதை தான். அது வழக்கமா யானைக்கு எவ்வளவு தூரம் பயணிக்கணும், அதுக்கான உணவுக்கு ஒரு நாளைக்கு 150 கிலோமீட்டர் நடந்தாகணும். அந்த 400 டன் உணவை உண்பதற்கு 150 கிலோமீட்டர் அது நடந்தே ஆகணும். அந்த உணவை தேடி அது நடந்து கொண்டே இருக்கும். அதை வழித்தடத்தை மறிச்சு இப்ப 4 வழிச்சாலைன்னு போடுறான் பாத்தீங்களா? கொல்லத்துல இருந்து திருமங்கலத்துல போட விட்டுருக்கான், பாதி போட்டா ராஜபாளையம் வரைக்கும் போட்டாங்க. அப்புறம் இங்க வரப்போகுது பண்பொழின்னு ஒரு ஊர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கடலூருக்கு மேற்க, அச்சமுதூருக்கு மேற்க பண்பொழின்னு ஒரு ஊரு. அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா விவசாய நிலத்தை ஆக்கிரமிச்சுட்டு போயிட்டு இருக்கான். அங்க இருந்து 100 மீட்டர் வரைக்கும் யானை வரும். இனிமே எங்க வரும்? ரோட்ல யானை வரும். வீடியோ எடுத்து போடுவாங்க, பஸ்ஸை மறித்து கொண்டு நின்று. அதுக்கு வேற அரிசி கொம்பன், பூனை கொம்பன், அந்த கொம்பன், இந்த கொம்பன், பேரு வேற. அந்த புயலுக்கு பேர் வைக்கிற மாதிரி யானைக்கு பேர் வைக்கிறாங்க. அதை விரட்டுறதுக்கு 2 யானை வேற. அப்ப அடுத்த உயிரினங்கள் வாழ்கிற இடத்துக்குள்ள போய் நம்ம வேலையை பார்த்துட்டு அதை குறை சொல்றது. அப்ப தண்ணி சரியான இடத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு, அதை ஆக்கிரமிச்சிட்டோம். இப்ப ரெண்டாவதா அந்த தண்ணி இல்லாம பண்றது நோக்கம் என்ன தெரியுமா? தண்ணி வருஷம் வருஷம் வந்துகிட்டே இருந்தா என்ன பண்ண முடியும்? மணல் அள்ள முடியுமா? அள்ள முடியாது. 2-3 வருஷம் தண்ணி போகாம இருந்தா தான் ஒரு திட்டத்தை போட முடியும். இந்த கம்மாய தூர் வாரணும், தண்ணியே வர மாட்டேங்குது. தூர் வடிவேலா அப்படியே தட்டிக்கிட்டு இருந்தோம் தண்ணி வருதுக்கு தூர் வாரி தண்ணி அங்கிருந்து வரணும். மூதேவி வரும்போது தேக்கி வைக்கிற குளத்தை ஆட்டையை போட்டிய தூர் வாரணும்னா யாருக்கு? இங்க இருக்க திமுக கவுன்சிலருக்கு, திமுக கிளை செயலாளருக்கு, திமுக ஒன்றியத்துக்கு, திமுக மாவட்டத்துக்கு எல்லாம் கமிஷன் போட்டு கொடுத்துருவானுங்க. அமைச்சர் அங்கிருந்து பாத்துக்கிட்டே இருப்பார். ஒரு நாளைக்கு எத்தனை வண்டி போகுதுப்பா? இந்த மாதிரி ஓடக்கார துளுக்கப்பட்டுல இருந்து 500 வண்டி போதுங்க. 400 ரூபா கவனமா வந்துருமியா? ஒரு வண்டிக்கு 400, 500 × 400, அதெல்லாம் கரெக்டா செட் பண்ணிட்டாருன்னு பிரச்சனை. அதெல்லாம் யார் இருந்தாலும் நம்ம பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்க யார் இருக்குப்பா? எஸ்பி யார் இருக்கா கூப்பிடு, தம்பி மனுங்கன்னு வந்தாலும் ஒண்ணும் வாங்காதப்பா. சரி சார், நாங்க வந்து அதை என்னன்னு பாத்துறோம் சார் அப்படின்னு சரி சார் பார்த்தோம், அவ்வளவுதான் முடிஞ்சு. செக் போஸ்ட் யார் இருக்குப்பா? பெரிய செக் போஸ்ட் யார் இருக்கா? முருகேசன் தான். ஹலோ முருகேசன், அப்புறம் நீங்க அந்த உங்க மனைவிக்கு பிரசவம் சொல்லி 2 நாள் லீவ் கேட்டிருந்தீங்கல்ல, பெர்மிஷன் கிராண்டட் அப்படின்னு அவனை வீட்டுக்கு அனுப்பிட்டு வண்டி எங்கிட்ட அனுப்பிட வேண்டியதான். அவர் வேலை பார்த்தாரு வச்சுங்க, ஆபரேஷன் சரி ஒரு 10,000 கொடுத்துருவோம், முடிஞ்சு போச்சு. குவாரிக்காரன் சேர்ந்துருவேன். இங்க தென்காசியில ஒரு ஆடியோ இருக்காங்க, அந்த அம்மா வந்து உட்காந்துக்கிட்டே இருக்கும், என்ன வண்டி போய்கிட்டே இருக்கும், ஒன்னும் கவனிக்க மாட்டேங்கிங்களே, 10,000 வண்டி கவனிக்கணும், இல்லைன்னா வண்டி பழுத்துறோம், வண்டி தூக்கி உள்ள விட்டுறாங்க. நான் முதல்ல சொன்ன யுவராஜ் பேசினார்ல, அவர் சொல்ற கனிமவளத்தை திட்டமிட்டு கடத்துகிறோம் என்று சொல்லி லாரியை கைது பண்றாங்க. உண்மையிலே கல் குவாரியை போயிட்டு இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை கைது பண்ணணும், ஆனா லாரியை கைது பண்ணிட்டு இருக்கான். என்ன அவன் தீப்பெட்டியாங்க பைக்கில் வச்சு கடத்திட்டு போறாங்களா? குவாரிக்குள்ள வண்டிலாம் 10 டயர்ல போதுங்க. அந்த ரோடு அங்க போச்சுன்னு வச்சு இங்க அலறுது ரோடு. 10 டயர்ல லாரி, மனுஷன் போற வண்டியே 4 டயர்ல ஓடிட்டு இருக்குடா. 10 டயர் லாரியில வண்டிக்குள்ள கனிம வளத்தை தூட்டி போட அவசியம் என்ன இருக்குது? அப்படி இல்லையா? கேரளாவில கனிம வளம் இல்லையா? மழை இல்லையா? கேரளாவில மழை இல்லையா? மண் இல்லையா? என்ன இல்லை? எல்லாம் இருக்கு. அங்க நல்ல மூளையுள்ள அந்த மண்ணை நேசிக்க கூடிய மனிதர்கள் ஆட்சி செய்யறான். அது கடவுளின் தேசங்கிறான். கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அது கடவுளின் தேசம். இந்த மண்ணுல ஒரு பிடி மண்ணை அள்ளக்கூடாது, ஒரு மலையை உடைக்க. அங்கதாங்க துறைமுகம் கட்டுறான் அதானி. அதானி யாரு? நம்ம அக்கா புருஷன் நினைச்சீங்களா? அதெல்லாம் கிடையாது. சொந்தக்காரன் கிடையாது, பந்தக்காரன் கிடையாது. வட இந்தியாவோட குஜராத் சேட்டு. வேணா மோடிக்கு சொந்தக்காரனா இருப்பான். எது மோடிக்கு வேணா சொந்தக்காரன் இருப்பான். மோடிக்கு சொந்தக்கார பேருதானே அதானிக்கு அங்க துறைமுகம் கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கான். அந்த துறைமுகம் யாருக்கு பயன்பட போகுது? மலையாளத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு பயன்பட போகுது. ஆனா அங்க கட்டுற துறைமுகத்துக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் தென்காசியிலிருந்து மட்டும்தான் கல் எடுத்துட்டு போறான். இது என்ன நியாயம்? இப்ப நம்ம 2 ஊர் இருக்கணும் பக்கத்துல பக்கத்துல. அந்த ஊருக்கு தண்ணி இல்ல, இங்க தண்ணி இருந்தா எங்களுக்கு போக இருந்தா தான் கொடுக்க முடியும். அப்புறம் உங்களுக்கு கொடுத்துட்டு நாங்க என்ன பண்ண முடியும்? சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? தனக்கு போனா தானமோ தர்மமோ? எவ்வளவுதான் யோக்கியனா இருந்தாலும் சரி, நேர்மையான வந்து நான் ரொம்ப நல்லவன், நீங்களே சாப்பிடுங்க, நான் பார்த்துக்கிட்டே இருந்து ஐயோ நமக்கு தான் சோறு இல்லை அப்படின்னு இருப்போம். நான் தின்னுட்டு மிச்சத்தை தின்னுட்டு போறேன்னு சொல்லுவான். பக்கத்து ஊருக்காரங்க அப்படி விட்டு கொடுக்க மாட்டேங்கான். அப்படியே மிச்சம் இருந்தாலும் நாளைக்கு எங்களுக்கு தண்ணி வேணும்ல, இன்னைக்கு கொடுத்துட்டா என்ன பண்றது அப்படின்னு நிறைய ஊர்ல தண்ணி சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா எங்க இருந்த ஒருத்தன் இங்க இருந்து மலையை உடைத்து கொண்டு போயிட்டு இருக்கா. முதல்ல எப்படி இங்க அனுமதி வந்துச்சு? முதல்ல நிலத்தை வாங்க முடியுமா? சட்டம் உங்களுக்கு புரியுதா? கேரளாவுல தமிழன் போய் ஒரு அளவுக்கு மேல நிலத்தை பட்டா போட முடியாது. அங்க ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போகும்போதே அவங்க ஆதார் அட்டை எடுத்து பார்ப்பான் பாருங்க, இது தமிழ்நாட்டுக்காரன் அப்படின்னா நேரடி அமைச்சருக்கு தகவல் போயிடும். அந்த நிலத்தை விற்கிறான் பாருங்க, அவனை கூட்டு பேசிடுவாங்க. ஆனா இங்க மட்டும் போங்களேன், தமிழன் இல்லாத ஒருத்தன் நிலத்தை வாங்க வர வாஜி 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 ஆஜி வாங்கோஜி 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 அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன இங்க வந்திருக்கீங்க, நீங்க சொல்ல நானே தெய்வமே, நீ கூப்பிட்டு இருந்தா நானே வந்திருப்பேன் தெய்வமே அப்படின்னு வீட்டுல வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருவேன்.
ஏன்னா எவன் எப்படி போறான், 100 ஏக்கர் 150 ஏக்கர் இல்ல நம்மால பினாமின்னு வேற சொல்றாங்க. சும்மா தான் இருந்தாங்க, திடீர்னு 100 ஏக்கர் காடு வாங்க. என்ன பண்ண, கேரளா ஒரு 5-6 வருஷம் வேலைக்கு போயிட்டு இருந்தா 50 ரூபாய் சம்பாதிச்சு கொண்டாதான் ஓனருக்கு வாங்கி போடுதான். இவன் வாங்கி அப்படியே கைமாத்தி விட்டுறான். அவன் இங்க வந்து விவசாயம் பண்ற விவசாயம் பண்றேன்னு நீங்க இங்க நிலம் விளைநிலங்கள் எப்படி வாங்குறேன்னு நினைக்கிறீங்க? விவசாய விளைநிலங்கள் தான் வாங்கினான். என்ன வைக்க போறேன், மாமரம் வைக்க போறேன், பலா வைக்க போறேன், அது வைக்க போறேன், சப்போட்டா வைக்க போறேங்க. 5 வருஷம் கழிச்சு தரையாக்கிட்டு அதை குவாரியா மாத்தி விட்டுருவேன். முடிஞ்சு. அப்ப போய் நம்ம எப்படி பேச முடியும்? நீங்க அரசாங்க குவாரியை எதிர்த்து சண்டை போடலாமா? உடனே போய் நிக்கலாம். தனியார் குவாரியை எதிர்த்து ஒண்ணுமே பேச முடியாது. ஏன்னா கொடுக்கிற கமிஷனுக்கு தான் அரசாங்கம் வேலை செய்யும். நீங்க யாரா இருந்தாலும், நான் மறுபடியும் சொல்றேன், நம்ம போய் சண்டை போட்டு லோக்கல் போலீஸ் மட்டும்தான். இப்ப நீங்க அவங்கள மட்டும்தான் எதிரியா பாப்பீங்க. உண்மையிலே பாவப்பட்டவங்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்காரங்க தான். ஏன் தெரியுமா? நம்ம எப்படி அவங்ககிட்ட போய் கேட்கிறோமோ அங்க இருந்து குத்து குத்துன்னு அவங்க தான் குத்துவாங்க. நீ அவங்கள சரி பண்ணு, நீ அவங்கள விஓ அமைதியா உட்காந்துக்கிறாரு, ஆர்ஐ அமைதியா உட்காந்துக்குறாங்க, தாசில்தார் அமைதியா உட்காந்துருவாங்க, கலெக்டர் எல்லாம். ஆனா லஞ்சம் முழுக்க இவங்களுக்கு தான் போவோம். இவன் ஆராய்ச்சி பண்ணாம, இவன் அனுமதி கொடுக்காம, இவன் அளந்து பார்க்காம இடம் கையகப்படுத்த முடியுமா? கொடுக்க முடியுமா? நினைச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. அப்ப அப்படி கொடுக்கிற போதே இது எதுக்காக கொடுக்கிற ஒரு நிலம் முதங்க விளைச்சல் நிலத்தை பட்டா போடலாமா? 10 ஆண்டு காலம் விளைச்சல் அற்று நீர் இல்லாமல் போய் அந்த மண்ணில விளைச்சலே செய்ய முடியலங்கிற நிலை வந்த பிறகுதான் அதை விளை நிலமா, விளைச்சலத்தை விளை நிலமா மாற்றலாங்க. இங்க அப்படியே நடக்குது. போன வருஷம் பயிர் பண்ணிருக்காங்க, இந்த வருஷம் பட்டா போட்டு பிளாட் போட்டு வச்சிருக்காங்க. அதே நம்ம ஆளு பாருங்க, வள்ளலார் நகர். என்னடா வள்ளலார் நகர் பேர் வச்சிருங்க? வள்ளலார் தான் சொன்னா, நான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். அப்ப வாடிய பயிருக்குன்னே வாடினானே அவன் பேர்ல பேர் வச்சு இந்த தின்னா கொன்னா பாவம் தின்னா போச்சு, அவன் பேர்ல வள்ளலார் நகர் ஒண்ணு வச்சுட்டோம், வாடாம இருக்கட்டும் வள்ளலாரு. எப்படி யோசிச்சு பாருங்களேன். அப்ப இந்த பட்டா இந்த நிலத்தை விளைச்சலமா மாற்றது யாரு? விளைநிலமா மாத்துனது யாரு? இங்க இருக்கக்கூடிய தாலுகா ஆபீசர் கையெழுத்து போட்டு கொடுத்தானே, அதை வாங்கிட்டு அவனுக்கு கமிஷன் கொடுக்காம கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. பெருமுதலாளிகளுக்கு ரியல் எஸ்டேட் போட்டு கொடுத்தாங்களா? அப்படியான ஆட்கள் தான் இப்படி ஏக்கர் நிலத்தை வாங்கி கொடுத்து இன்னைக்கு குவாரி அமைச்சு கொடுத்து அவனுக்கு பின்னாடி போய் நிக்கிறது. அப்ப இது எப்படி தடுக்கலாம்? போராடினா மக்களை எப்படி குலைக்கலாம்? பாருங்க, அருணாச்சலம் பாம்பேல இருக்காரு, அப்ப நமக்கு ஊருக்குள்ள இருக்க நமக்கு இல்லாத அக்கறை அவருக்கு என்ன வந்து போச்சு அப்படின்னு லேசா கிளப்பி விடுவாங்க. நம்மளை என்னடா சொல்லி நம்மளை பிரிக்க முடியும்னு பார்ப்பாங்க. அப்ப நம்ம இதுல தொடர்ச்சியா போராடுது, அது போக சட்ட போராட்டம் நடத்தணும். நான் ஒன்னே ஒண்ணு சொல்லி கேட்டுங்க, முடியாது என்று ஒன்று எதுவுமே கிடையாது. முடியாது என்ற ஒன்று எதுவுமே, நான் விளையாட்டுக்கு சொல்லல, நான் என்னை வச்சு மட்டுமே சொல்றேன், ரத்த சான்றெல்லாம் விட மாட்டேன். எங்க ஊர்ல எனக்கு ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி என் பக்கத்து ஊர்ல ஒரு சாராய கடை தொடக்குறாங்க, மதுபான கடை திறக்கிறாங்க. அந்த பாதை வழியா எங்க பக்கத்து ஊர் பெண்கள் வந்து மிதி வண்டியில பள்ளிக்கு வரணும். அங்க ஒரே ஒரு பேருந்து தான். அப்ப நடந்து பிள்ளைங்க வருவாங்க, மிதி வண்டியிலே வரணும். ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்துதான் பேருந்து ஏறணும்.
மாலை நேரத்துல விவசாய வேலைக்கு போன எங்க அக்கா மாதிரிலாம் அத்தை மாதிரிலாம் அந்த வழியா தான் தலையில ஏதாவது வச்சுட்டு சுமந்துட்டு வரணும். ஒரு 500 மீட்டர்ல ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம், கீழ்நிலை சமூகத்துல இருந்து ஒரு குடும்பம் இருக்குது. அங்க 12ஆ படிக்கிற ஒரு பொண்ணு இருக்குது. இவன் அங்க சரக்கு வாங்கிட்டு தண்ணி வாங்குறதுக்கு இந்த வீட்டு தான் வரான். எதுவுமே பண்ண முடியல. அந்த வீட்டுக்காரங்க தான் முத முதல்ல எங்கிட்ட வந்து, நம்ம எங்களால ஒண்ணுமே சொல்ல முடியல, குடிக்க தண்ணி கேட்டு நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, வயசு பிள்ளைய வச்சிருக்கோம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வராங்க. அப்ப என்ன ஏது அப்படின்னு பாக்குறோம். ஒரு 2 மாத காலம் ஆயிருக்கு. அந்த கடைக்கு எதிராக போராடலாம் அப்படின்னு ஒரு மனுவை, ஒரு சோரட்டி முதல்ல ஒரு நம்ம வந்திருக்கோம்னு காட்டணும் இல்லையா, எப்பயுமே ஆள் வந்துருச்சா ஹீரோ வந்துருச்சா உள்ள இறங்குன்னு காட்டணும். அந்த மாதிரி ஒரு சோரட்டி, நாங்கள் கேட்டும் தராத கால்வாயை, நாங்கள் கேட்டும் கொடுக்காத சுகாதாரத்தை, நாங்கள் கேட்டும் தராத கழிவறை இதுதான், நாங்கள் கேட்டும் தராத பள்ளி ஒழுக்கத்தை நாங்கள் கேட்காமலே செய்து கொடுத்த அந்த சாராய கடை கொடுத்த காவல்துறையிலிருந்து, விஏல இருந்து, எம்எல்ஏல இருந்து, அந்த கமிஷனர் கலெக்டர் இருந்து எஸ்பி வரைக்கும் எல்லாருக்கும் நன்றின்னு ஒரு சோரட்டியை போட்டோம். நேரா போலீஸ் காலையில் நமக்கு தான் போன் போட்டாங்க, என்ன தலைவா நன்றியெல்லாம் சொல்லியிருக்கீங்க, நீங்க செஞ்ச திறமையை பாராட்டி உங்களுக்கு விருது கொடுக்க போறோம், கொஞ்ச நாள் அறிவிப்பாங்க, இருங்க வாரம் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தினோம். இப்படிதான் ரோடு இப்படிதான் இருந்தது. அந்த வீடு தான் நமக்கு வீட்டோட முத்தம் இருக்கு பாருங்க, அது பொது சொத்து கிடையாது, அவர் தனி சொத்து. அந்த இடத்துல உட்கார்ந்துருந்தோம். காத்திருப்பு போராட்டம் தொடங்குற போது என் கூட இருக்கவங்களுக்கே நம்பிக்கை இல்லை, எப்படியா அரசு கடையை மூட முடியும் 2 மாதம். ஏன்னா இங்க உட்காந்துருப்போம், இங்க இருந்து நக்கல் அடிச்சுட்டு போவாங்க, பாட்டில் வாங்க போறவங்க வாங்கிட்டு இப்படியே வந்து ஆட்டிட்டு போவாங்க நம்மகிட்ட. இங்க உட்காந்துருக்கோம் டென்ஷன் ஆகும். அந்த படத்துல விஜய் ஒரு படத்துல வேகமா இறங்கிட்டு திருப்பி ஏறுவாங்கல்ல மெல்ல வந்து, அது மாதிரி தம்பி என்ன நம்ம மிதி மிதி மிதிச்சுட்டு வந்துட்டாங்கன்னு எங்க அக்கா கேட்டுக்கிட்டு இருக்கோம். பொறுமையா இருங்க, நம்ம வந்து கிரிமினல் கேஸா மாத்திரக்கூடாது. காவல்துறையிட்ட ஒரே ஒரு ஒப்பந்தம், நான் ரோட்டுக்கு வரமாட்டேன், சாராய கடை பக்கத்துல வரமாட்டேன், எனக்கு தேவை கடை அடைக்கணும். ஏன் உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டருக்கு அதிகாரம் இருக்கு, கடை அடைக்க முடியாது இல்லைன்னு. அப்ப லா அண்ட் ஆர்டர் நான் வரமாட்டேனே, நீங்க உங்க வேலையை பாருங்க, நீங்க பாதுகாப்பு அங்க கொடுங்க, அவங்க அங்கிட்டு உட்கார, நாங்க இங்கிட்டு உட்கார, யார் வர வர சொல்லுங்க, தாசில்தார் உங்களுக்கு அதிகாரம் இருக்கா, போய்கிட்டே இருங்க. அப்புறம் கடைசி யார் வந்தா சப் கலெக்டர் வந்து நிக்காங்க, அந்த கலால்துறை அதிகாரி வந்து நிக்க, அவங்ககிட்ட எல்லாம் பேசி முடியாதுன்னு சொல்லி அப்புறம் எம்எல்ஏ மனு, எம்பி மனு எல்லாம் கொடுத்து கலெக்டர் போய் பாக்குறோம். அந்த கலெக்டர் யார் தெரியுமா? சில்பா பிரபாகரன் சொல்லி ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி 2019 மார்ச்ல அடைச்சோம் கடையை, எம்பி எலெக்ஷன் முன்னாடி. அந்த சில்பா பிரபாகர் இப்ப என்ன வேலையில இருக்காங்கன்னா முதலமைச்சரோட தனிப்பிரிவோட கலெக்டரா இருக்காங்க. முதலமைச்சர் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஊரா வரும்போது சங்கரன்கோயில் வச்சு ஒரு பெட்டியெல்லாம் வாங்கி இதுக்குள்ள போடுங்க அவங்க மனுவை திறந்து பார்த்து பூட்டி திறந்துரும் சொன்னாங்களா, அந்த பூட்டை திறக்கிற வேலையை தான் எங்க அக்கா சில்பா பிரபாகர் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருக்கிற அக்கா உட்கார்ந்து இருக்குது. ஒரு அம்மா தன் கணவன் குடிச்சிட்டு அவங்க வீட்டுல இருக்க 3 பொம்பளை பிள்ளைங்க, 2 பொம்பளை பிள்ளைங்க, அந்த அக்கா 3 பெண்கள் மொத்த ட்ரெஸ்ஸே எரிச்சுட்டார். சண்டையில மொத்த ட்ரெஸ்ஸே முதல் நாள் எரிச்சிட்டு ட்ரெஸ்ஸே இல்லை வீட்டுல. அந்த அம்மா கூட்டு போய் காட்டிட்டு சரி கலெக்டர் ஆஃபீஸ் போயிடலாம்னு சொல்லி அவங்களை கூட்டு போய் பேசிட்டு இருக்கோம். அந்த அம்மா சொல்லுது, ஓசியில அரிசி வாங்குறீங்கல்ல, வேற எப்படி கொடுக்க முடியும்? டாஸ்மார்க் வாங்கினா எப்படி கொடுக்கறது? எப்படி? நான் சொன்னேன், உங்க எங்க அரிசி வேண்டாம், டாஸ்மார்க் வேண்டாம், கழுதை உழைச்சி திங்க முடிஞ்சா திங்கிறோம், இல்ல சாவுறோம், அப்படி தேவையில்லை அப்படின்னா நீங்க பேசக்கூடாது, நான் அந்த அம்மாட்ட தான் பேசிட்டு நீங்க பேசக்கூடாது, இப்படியே சொல்லிட்டே இருந்து பரவாயில்லன்னு திருப்பி வந்து இந்த ரேஷன் கார்டு ஓட்டர் ஐடி எல்லாத்தையும் திருப்பி கொடுக்குறோம்னு சொன்னோம். அப்ப அதை வாங்க மாட்டாங்க. கட்டு கழுதையை குடிச்சிட்டு வந்து கட்டி, இதான் கலெக்டர், இதான் தாசில்தார், இந்தா வச்சுக்கோ வச்சுக்கோ அப்படின்னு கட்டி கிட்டத்தட்ட 9 நாட்கள் போராட்டம் நடத்தணும். ஒரு நாள் பாட்டுல தொங்க விடுவோம், ஒரு நாள் அப்படியே கோர்ட்டு பாடையில படுத்திருக்க மாதிரி வச்சிருப்போம். ஏதோ மக்களை என்கரேஜ் பண்ணணும்ல, நம்ம மக்கள் தான் சோர்வாயிடக்கூடாது. ஏன்னா தினம் சீரியல் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தப்ப மக்கள் இப்படி சோகத்துல உட்கார்ந்தா முடியுமா? நம்ம ஆம்பளையே சரக்கு அடிச்சு சந்தோஷமா இருந்த மக்கள் அவங்களுக்கு வந்து சரக்கு வேணாம்னு சொன்னா முடியுமா? உங்களை கட்டுறதுக்கு தானே ஒரு பாடுபட்டு ஒரு கதையை திரட்டி டெய்லி 9 நாளுக்கு அப்புறம் எங்களாலே முடியலங்கிற ஒரு மனநிலை வருவது. சாகும் வரை உண்ணா போராட்டம்னு ஒண்ணு தொடங்கி நானும் என் தம்பி கிருஷ்ணகனியும் தண்ணி குடிக்காம உண்ணாவிரதம் இருக்கணும்னு சொல்லி முதல் நாள் தொடங்கணும். காவல்துறை கூட வாய்ப்புல சும்மா நடிக்காதீங்க தலைவா அப்படின்னாங்க. எனக்கு இயல்பாவே தேநீர் குடிக்கிற பழக்கம் கிடையாது. அதனால அது பெருசா நினைக்கல, அப்படியே மெயின்டைன் பண்ணா 2 நாள் முடிய போகிற போது அது கொஞ்சம் அச்சமாயி அப்புறம் சப் கலெக்டர் வந்து சொல்லி அப்புறம் கலெக்டர் இருந்து ஆர்டர் வாங்கி 11வது நாள் அந்த கடை இழுத்து மூடப்பட்டது. இன்னைக்கு 7 வருஷம் ஆச்சு. பூச்சாண்டி வருது பூச்சாண்டி வருதுன்னு இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. திருப்பி வந்து கடை வந்துரும் கடை வந்துரும் கடை வந்துருங்க. நான் விளையாட்டுக்கு சொல்லல, அந்த ஒரு கடை அடைச்சோம். என் தாலுகால இதுக்கப்புறம் ஒரு கடை கூட இன்ன வரைக்கும் திறக்கவே முடியல. வாசல்ல ஒரு கடை இருக்கு. ஏசி மாசம் மாசம் பேசுறாரு. அதான் ஒரு கடை தலைவா, என்ன தலைவா மானங்கட்ட கேள்வி கேட்கிறாங்க. நம்ம தாலுகால 2 கடை தான் இருக்கு, நீங்க பார்த்து தான் செஞ்சு கொடுத்தீங்கன்னா. காவல்துறை கேக்குது, மதி இது மாதிரி வீட்டு வீட்டு விற்கிறாங்க மதி, ரொம்ப சங்கடமா இருக்கு, நீங்க என்னன்னு சொல்லுங்க. நான் காவல்துறையிட்ட ஒரு அக்கா தான். அப்ப நான் கேட்டேன், ஏங்க நீங்க பொம்பளை, நான் கடையை அடைக்கணும் போராடுறேன், நானே ஏன்டி வந்து கடையை திறக்கணும்னு சொல்றீங்களே. அதாவது எப்படின்னா, இந்த வீட்டுல விற்கிறாங்க, இந்த வீட்டுல விற்கலையா, இந்த வீடு நினைச்சு இந்த வீடு தட்டிடுறாங்களாம், அவங்களுக்கு மானக்கேடாயிடுறான். அப்படி வந்து மனு கொடுக்காங்களா, பக்கத்து வீட்டுல விற்கும் போதெல்லாம் மானக்கேடாகலையா, கதவை தட்டும் போதான் மானக்கேடாயிடுறான். நாங்க கேட்டோம், தெருவில் ஆம்பளே இல்லையா, ஏன்னா 12 மணிக்கு மேல அடுத்தவன் எப்படிங்க வருவான், கேட்டு விட வேண்டியதான். இது ரொம்ப பிரச்சனையா இருக்கு பதி, சட்டம் ஒழுங்கே சிக்கலாது, என்ன பண்ணலாம்? நான் தான் கேட்டேன், சரிங்க இன்னைக்கு சாராய கடை திறந்துடலாம், நாளை கஞ்சா ஒரு வேலை மேற்கு தொடர்ச்சி மலை பக்கத்துல தானே இருக்கு, கஞ்சாவா குடிச்சுக்கிட்டே கஞ்சா குடியா அலைகிறாங்க, ஒரு கடையை திறந்து விட்டாங்க. சரி ரெண்டையுமே குடிச்சாங்க. இப்ப இவ்வளவும் குறைஞ்சிருக்கும் போதே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படி ஒரு ரெண்டையும் திறந்து விட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையாகி போச்சுன்னு சொல்லிட்டு பாம்பே மாதிரி ஒரு வீடு திறந்து வச்சிருவோமா தம்பி, அவங்க வாட்டுக்கு பிரச்சனை இல்லாம குடிக்கிற இடத்துக்கு இப்படி போன மாதிரி கொடுத்து கூத்தைகளுக்கு இப்படி போயிட்டு வந்துட்டான். அந்த அக்கா, தம்பி நீங்க ரொம்ப பேசுறீங்க, நியாயமா தானே பேசுறேன் இந்த படத்தை, தம்பி நான் கரெக்டா தானே பேசுறேன், வேற ஒண்ணும் தப்பா. அப்ப நான் கடை அடைக்கணும்னு சொல்லி ஏன்ட்ட வந்து கடையை திறக்கணும்னு கேட்டா நான் கேட்பேன்ல. சட்டத்தை காப்பாற்ற நீங்க விக்கிறவனை தடு. நல்ல சாரை நீ சொல்றது கள்ளச்சாரம் நான் மூடிட்டேன், விக்கிறது கள்ளச்சாரம் தடுக்க வேண்டியது ஓம் பொறுப்பா என் பொறுப்பா? அரசாங்கத்தோட பொறுப்பு தானே. ஏன் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாரம் குடி செத்து போயிட்டாங்க, என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? வித்தவனுக்கு 10 லட்சம், செத்தவனுக்கு 10 லட்சம். விளங்கும் அந்த நாடு. கேட்டா வித்தவனுக்கும் புள்ள இருக்குதுல்ல, அடிங்க ஐயா. எவ்வளவு பெரிய அறிவாளி இவங்க அமைச்சர், யோசிச்சு பாருங்க. வித்தவன் பிள்ளைக்கு வித்தவனுக்கும் புள்ள இருக்குதான் நாட்டுல. அதை எங்க அக்கா பேசும்போதுல சட்டம் சொல்லுதுங்க இது நல்ல சாரை இல்லைன்னு சொல்லி. எது நாம பனையிலிருந்து இருக்கக்கூடிய அந்த கல்லை இது நல்ல சாராயம், அப்படி இது நல்ல சாராயம் கிடையாது, கலப்படங்குது. அப்ப நீ கொடுக்கறது என்ன தீர்த்தமா? எங்க அண்ணா தான் கேட்டார், நீ கொடுக்குற தீர்த்தமா? எங்க கல்லு குடிச்சு எவங்க ரோட்ல சட்டை இல்லாம கிடந்தான், வேட்டி இல்லாம எவன் கிடந்தான்? இல்ல கல்லு குடிச்சு எவன் செத்து போயிட்டான்? இல்ல கல்லு குடிச்சு எவன் வேலை செய்ய முடியாம கல்லா குடிச்சு உடம்பெல்லாம் அப்படி நோய் போச்சு அப்படின்னு எவன் என்ன? இப்ப சாராயம் குடிச்சு அப்படியா இருக்காங்க? அப்படியா இருக்காங்க? எவனாவது நல்லா ஸ்டடியா இருக்க முடியுதா? ஒரு 5 வருஷம் தனச்சு தொடர்ச்சியா சாராயம் குடிக்கிறவனு பாருங்க, ஐயோ எப்ப பாடியில போவானோ அப்படிங்கிற மாதிரியே இருப்பான். சரக்கு அப்படிதானே இருக்குது. அப்ப அது மோசம்ல, அதை தடுக்கணும்ல. அப்ப இவர்கள் தேவைக்கு என்ன இருக்குதோ, ஏன்னா கல்லு யாரு காய்ச்சுவா? கள்ள மானே அவங்கவுங்க பனைமரம் வச்சிருக்கவங்க அவங்கவுங்க ஏறி ஏறி காய்ச்சிருவாங்க. அங்க பதினி இருக்குது, கக்கன் இருக்குது, என்ன போயிடும். ஆனா சாராயம் ஃபேக்டரியில இருந்து வாங்கணும். ஃபேக்டரி இவன் வச்சிருந்தாலும் சரி, அடுத்த வச்சிருந்தாலும் கமிஷனோட சரக்கு இறக்கலாம். இப்ப போய் சரக்கு வாங்குற இடத்துல சொல்றாங்கல்ல, தம்பி எல்லாம் பேசுறீங்க, பாட்டிலுக்கு 5 ரூபா கூட வாங்குறாங்க, அதை சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படிமா நம்மாலு. யாரு? மது பிரியர்கள். குடியாரங்க சொன்னா கோச்சுக்குறாங்க. கொலைகாரர்கள் வருவாங்க, எங்களை கொலைகாரன் சொல்லுவாங்க, கோபத்தில் குத்தியவர்கள் சங்கம் அப்படின்னு சொல்லுங்கம்மாங்க. திருட்டு பையன் சொல்லாதீங்க, தேவைக்காக எடுத்துக்கொண்ட ஒரு சங்கம் அப்படிம்பாங்க. இதை வந்து வழிமுறை இருந்த அரசாங்கமா வழிதான். மது பிரியர்களுக்காக நாங்கள் வந்து பார் திறக்கலாம்னு இருக்கோம். எதுக்கு? 2 படம் பொட்டுக்கடையில கொடுத்து 5 ரூபா வாங்குறதுக்கா? இந்த கடையில விற்கிற 1 ரூபா கப்ப தூக்கி 4 ரூபாய்க்கு விற்கிறதுக்கா? இங்க அந்த காலத்துல கல்லு குடிச்சிட்டு 5 ரூபா எனக்கு தெரிஞ்சு கப்பு, நான் எனக்கு தெரிஞ்சு நான் 12 படிக்கிறேன், கப்பு 5 ரூபா இருந்தது. 3 கப்புக்கு மேல நீங்க எவ்வளவு பெரிய மொடா குடியா இருந்தாலும் குடிக்கவே முடியாது. ஆனா 2 பேரும் சோறு தின்றலாம். அடிச்ச கல்லுக்கு ஜம்முன்னு திங்க வேண்டியதான், படுக்க வேண்டியதான், மறுநாள் வேலையை பார்க்க வேண்டியதான். இப்ப அப்படியா இருக்கு? சோறே திங்க மரம் இறங்க மாட்டேங்குது. கோட்டை அடிச்சவன் முதல் கோட்டை அடிச்சு குப்புற விழுந்தா கோட்டை என்ன சாணி தண்ணி மாதிரி இருக்குது அப்படிங்க. ஏன்னா சரக்கு அவ்வளவு டம்மி ஆயிட்டே இருக்கு. இப்ப ஃபுல் ஆகி போச்சு. 200 ரூபா சம்பளம் வாங்குற இடத்துல வீட்டுக்கு மிச்சம் கொடுத்தா எனக்கு 500 ரூபா சம்பளம் வாங்கியோ வீட்டுக்கு காசு மிச்சம் கொடுக்க முடியல. ராத்திரி ராஜாவா இருக்கான், காலையில பிச்சைக்காரன் ஆயிரான். அண்ணாச்சி கடை டீ பீடிக்கு இப்படியே நிக்கான். எவனா தருவானா ஒரு டீ வாங்கி. என்ன பரம்பரை? ராஜ பரம்பரை. டீக்கு பிச்சை எடுக்குது காலையில. ராத்திரி ஆனா நாங்க யாரும் தெரியுமில்ல அப்படின்ட்டு இப்படி வந்து நிக்குது. உள்ள கருணாநிதி ஸ்டாலின் குதிக்கிறாங்க, தங்கிட்டு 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 இந்த மாரியாத்தாங்க ஆட்டம் போட்ட மாதிரி குதிக்கிறாங்க. அப்ப நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒரு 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 மனுஷன் தன்னோட சுயத்தை இழந்து தன்னை சுயமரியாதைன்னு சொல்லுவோம்ல, வெட்கத்தை விட்டுட்டு ஒருத்தர் பிச்சை கட்டி நிக்கிறாங்க. இப்ப நம்ம என்ன சொல்ல முடியும்? பேருந்து நிலையத்தெல்லாம் போய் நிற்கும் போது, எங்காவது கூட்டத்துக்கு போய் நிற்கும் போது ரொம்ப நல்லா தான். புதுக்கோட்டை போயிருந்தேன். புதுக்கோட்டையில தொடர் வண்டிக்கு டிக்கெட் எடுத்து வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப எப்படி நின்று டிக்கெட்டுக்கு ஒரு 13 ரூபா குறையுதுங்க. 13 ரூபா குறைஞ்சா டிக்கெட் எடுத்துக்கலாம். 13 ரூபா நான் அப்பதான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒருத்தர் வந்து, தம்பி இது மாதிரி 10 வருஷம் வாங்கிட்டா சும்மா இருங்க அப்படிங்க. அவன் கோட்டுக்கு 10 ரூபா குறைஞ்சிருக்கும் போதே இருக்கு. நம்ம என்ன இப்ப நம்பி கொடுக்கறதா, உண்மையில யாரும் 10 ரூபா குறையுதுன்னு கேட்டா கூட இவன் சரக்கடி பணம் அப்படின்னு நமக்கு தோணுது. நிஜத்திற்கு உதவி செய்து கூட நம்மளால முடியாம போயிருச்சு. அப்படி உதவி செஞ்ச ஒருத்தர் கெடுக்கிறோமா அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வே ரொம்ப சங்கடமா இருக்குது. நான் என் நண்பர்கிட்ட சொல்லுவேன், நீ எதுக்குனாலும் காசு கேளு, இந்த பீடி வாங்குறதுக்கு, சிகரெட் வாங்குறதுக்கு, சரக்கு வாங்க பேச, அப்படி ஒரு நட்பே எனக்கு தேவையில்லை.
நான் சொல்ல, ஊர்ல இன்னைக்கு எவ்வளவு கல்யாணம், காது குத்து, சடங்கு, அது இது, நண்பர்கள் கூட்டம் பாருங்க, அப்படி குனிஞ்சு வேலை செய்வாங்க. முடிச்சோன்னு மீட்டா ஏப்பா அந்த பேர்ல ஏதாவது கவனிச்சு விடுங்கப்பா, 2 நாளா வேலை பார்த்து தவிக்காங்க. என்ன கவனிக்க? அவங்களுக்கு ஒரு பொண்ணு பார்த்து கொடுங்க எல்லாருக்கும். வேற என்ன தோத்த போட்டு அனுப்பு. இல்ல அது 2 நாளா ஓடி ஆடி அப்புறம் மத்த நாள்ல உட்காந்துட்டு வயசுக்கு வந்து வீட்டுல உட்காந்துருந்தாங்களா எப்படி? அப்ப நம்ம ஆட்களை எங்க மாமா கேட்காருங்க, அவன் என்ன சரக்கு பீர் கூட அடிக்க மாட்டான், என்ன பீர் என்ன சோறாக்கிட்டாங்களா என்ன? குடிக்க மாட்டேங்கன்னு நம்ம மறுக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், குடிக்கணும்னா என்ன ஆதாரம் காட்டலாம். இந்த குடிக்கணும் குடிக்கலன்னா எப்படி ஆதாரம் காட்ட? நீ நிரூபி குடிக்கலன்னு அப்படிங்க நம்மள வந்துகிட்டு. ஒரு இளைஞன் குடிக்க மாட்டான் அப்படின்னா நம்புவதற்கு இந்த மக்கள்கிட்ட யாரும் இல்ல. இவ்வளவு வயசாகி போச்சு குடிக்காம எவன் இருப்பியான்? அது இருக்க வெளியே சொல்ல மாட்டாங்க. அப்ப இந்த சமூகத்தை குற்ற சமூகமா மாத்தி நமக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மையை கொண்டு வந்து நாமெல்லாம் சரியா பேசணும்னு வச்சுங்க. யாரா நீ நேற்று வரைக்கும் எப்படி இருந்தா என்ன யோக்கிய மாதிரி நீங்க என்ன உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? இந்த சிக்கல் இருக்கு பாருங்க. அதனாலதான் போராட்டத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. நேற்று வரைக்கும் நீ என்ன இருந்தா என்ன பண்ண? இதுல அவன் குவாரிக்காரன் என்ன பண்ணுவான் தெரியுமா? இப்ப போய் ஒருத்தர் கேட்டான்னு வச்சுக்கோங்க, அருணாச்சலம் வந்துங்க அந்த அது பாம்பேக்காரர் தானே, எனக்கு பேர் கூட தெரியாது அப்படின்னு சொல்லுவான் நம்மகிட்ட. அவர் ஒரு தடவை வந்து என்ன இப்போ பாம்பேல இருந்து போன் பண்ணுச்சு, அந்த சேட்டன் ஊருக்கு வந்து என்ன பார்த்துச்சு, 1 லட்ச ரூபா கேட்டாரு, நான் 50,000 ரூபா கொடுத்தேன். அதனால கோச்சுட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. நம்மளால நம்பிடுவாங்க. அதான் நான் பார்த்தேன், உனக்கு மட்டும் எப்படி இப்படி உறுத்துச்சு, நமக்கு உறுத்தாத உறுத்து. நம்ம நம்புற கூட்டம்ல என்ன? அப்ப இப்ப எவன் வந்தாலும் காசு வாங்கினா காசு வாங்கினா காசு வாங்க. இந்த காசு வாங்கினதுக்கு அப்புறம் எதுக்குடா போராட போறாங்க? மானியம் இருக்குல்ல, உன்னை கை நீட்டி காசு வாங்கிட்டாலும் எப்படி வந்து போராடுவான்? அப்ப என்ன அர்த்தம்? நமக்குள்ளே பிரிவினை ஏற்படுத்துவதற்கு எவனாவது கேட்டானா நான் சொல்ல, நான் யாரா கடை மூடிட்டேன், இன்னை வரைக்கும் 6 லட்ச ரூபா வந்திருக்குங்க, எனக்கு வந்து சேரல. வருஷம் 8 ஆகி போச்சு. வருஷம் நான் 2 தேர்தல் வந்துட்டேன். தேர்தல் வேற வந்திருக்குன்னு பார்க்க இந்த படத்துல சொல்ற மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு வயசானவர் தேர்தல் ஓட்டு போட போனாராம். போட்டு வாசலே நின்றுருக்காரு. நம்ம அண்ணன் ஒருத்தன் போலீஸ் அண்ணன், என்னங்க காலையில 10 மணிக்கு ஓட்டு போட வந்தீங்க, 3 மணி ஆயிடுச்சு இன்னும் வீட்டுக்கு போல. இல்ல என் பொண்டாட்டி செல்லத்தாயி ஓட்டு போட வரேன்னா அதான் அவளை பார்த்துட்டு போயிடலாம்னு நின்றுருக்கேன் அப்படின்னு இருக்காரு. உன் பொண்டாட்டி வீட்டுல போய் பார்க்கறது எங்க பூத்துல வந்து பார்க்க வந்து இல்லைங்க, அவன் செத்து 15 வருஷம் ஆச்சுங்க, ஓட்டு போடும் போது மட்டும் கரெக்டா போட்டு போயிட்டா போயிடுறா, வீட்டுக்கு வர மாட்டேக்கா, இந்த வர கைங்களும் பிடிச்சிருந்தா நின்றுகிட்டு இருக்கேன். அப்ப கள்ள ஓட்டு போட்டுட்டு இருக்கானுங்க.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.